தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்களோட கஸ்டமர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேச்சேரி பகுதியிலேருந்து வந்திருந்தாப்புல. அவங்க ஆல்ரெடி தேன் வாங்கியிருந்தாப்புல. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு நாலு கிலோ அளவுக்கு தேன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. நேற்று சொல்லியிருந்தாரு, நீங்கள் தோட்டத்துக்கு வந்திருந்தாப்புல. ஸோ இப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு விதமான தேன் வந்துட்டு கலரோடையும் ஸ்மெல்லோடையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நாங்கள் எடுக்கக்கூடிய தேன் எல்லாமே பாக்கு தோப்பில் எடுக்கும்போது இளஞ்சிவப்பு கலரில் இருந்ததுங்க. அதே தேனை தான் அவருக்கும் கொடுத்தோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டன் கலர்லேயும் கிடைக்கும், ஒயிட்டாகவும் வந்துட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எள்ளுப்பூ சீசன். அடுத்த ஒரு வீடியோவில் எள்ளு பூக்கள் வந்துட்டு எந்த, அதாவது எங்களோட பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த சேலம் அது மூலம் பார்த்தீங்கன்னா இந்த நாமக்கல் ஈரோடு பகுதியில் வந்துட்டு அதிகப்படி எள்ளு போடுவாங்க. மற்ற மாவட்டங்களுக்கு கம்மி தான். ஸோ இங்கே கிடைக்கக்கூடிய தேன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மற்ற இடங்களில் கிடைக்காது, கொஞ்சம் தனித்துவமாக இருக்கும். ஸோ அந்த தேன் நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். அதோட கலர் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் இதை பார்த்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அதை நம்ம ஒவ்வொரு பெட்டியிலேருந்து அந்த தேனை எடுத்துட்டு எவ்வளோ நமக்கு கிடைக்கிது, அதை நம்ம எப்படி பேக் பண்ணி பாட்டில் பண்ணி கொடுக்குறோம், ஃபார்ம் டூ ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு கொடுக்குறோம். இதே மாதிரி ஒரு வீடியோவை ஒரு ஒன்றரை வருஷமோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன். ஒரு வாழைத்தோப்பில் பக்கத்தில் எள்ளுக்காடு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சேம் அதேமாதிரி இது இப்போ எங்கள் நம்ம வீட்டுக்கிட்ட இது நம்ம பண்ண இந்த இடத்துக்கிட்ட இங்கே நம்ம வந்துட்டு எடுக்கிறத நம்ம உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்க போகிறோம். ரெண்டாவது வாங்க அந்த பெட்டியில் எந்த அளவுக்கு இப்போ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இந்த பெட்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேன் வந்துட்டு ஃபுல்லாக இருக்குதுங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா இந்த இடைப்பட்ட கேப் ஒன்று நான் விட்டுருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் பூச்சி போயிட்டு வந்துட்டு இருக்கும். அதாவது இந்த பகுதி தான் பூச்சி போயிட்டு வந்துட்டு இருக்குது நுழைவாயிலில். இதெல்லாம் இங்கே எதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பேஸ் விட்டுருக்கோன்னா இந்த டைமில் அதிகமாக தேன் கிடைக்குங்க. அப்போ பூச்சியோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இப்படி கேப் விடும்போது அதிகப்படியான பூச்சிகள் போயிட்டு போயிட்டு வரும். குயிக்கான டைமில் தேன் ஃபுல்லாகும். அதுக்காக தான். ஸோ இப்போ வாங்க இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். நான் இப்போ எதோ ஸ்மோக்கர் எதுவும் ஓப்பன் பண்ண, அதாவது வச்சு நம்ம ஓப்பன் பண்ண கிடையாது. நமக்கு பக்குவமாக வந்துட்டு வேலை செய்ய தெ தெளிவாக தெரியும் அப்படின்னா நம்ம எதுவுமே இல்லாமல் கூட ஹேண்டில் பண்ணலாம். ஒரு சில பேர் கிடைக்காது அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணும்போது தான் கொட்டிடுது. ஸோ நம்ம சேஃப்டியாக வேலை செஞ்சோம்னா தேனீக்கள்கிட்ட நமக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ இப்போ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு வச்சுருக்கோம். ஃபுல்லாக இதில் ஒரு நாலு ஃப்ரேம் வந்து கஸ்டமருக்கு அடையோடு கொடுத்துட்டோம். இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு சீல் பண்ணி எக்ஸ்ட்ரா கோம்பு நிறைய கட்டிருக்கு. ஸோ அதை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த தேன் வந்துட்டு ஆல்ரெடி முன்னாடி வச்சுருந்தானுங்க. ஆனால் நாங்கள் எடுக்கலை. எடுக்கலைன்னா அப்போ பார்க்கும்போது தெரிஞ்சுது, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மழை காலத்துக்கு முன்னாடி வச்சது. இந்த தேன் வந்து பாருங்க, கொஞ்சம் வந்துட்டு இளஞ்சிவப்பு கலரில் வந்துட்டு இருக்கும். அப்படியே இங்கே வாங்களேன். இப்போ இந்த பெட்டி நம்ம ஸ்மோக்கு போடாமல் கூட எடுக்கலாம் சொன்ன பார்த்தீங்களா. இதில் இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தேனீக்கள் வந்துட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமாக வந்துட்டு இருக்குது. எதனால கேட்டிங்கன்னா கொஞ்சம் இந்நேரத்துக்கு வெயில் அடிக்கும், இதில் வந்துட்டு எப்பயுமே இந்த டைமுக்கு கோபமாகும். இங்கே பாருங்கள், இந்த தேனீக்கள் வந்துட்டு எல்லாமே ரெக்கையை தூக்கிட்டு அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதாவது உட உடல் பகுதியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெக்கை ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா இது வந்துட்டு நார்மலாக இருக்குதுன்னு அர்த்தம். இங்கே உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரெக்கையில் ஒட்டிகிட்டு இருக்குது, இது நார்மலாக இருக்குது. இதுவே இந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ரெக்கை எல்லாமே மேல் நோக்கி மேல் நோக்கி தூக்கிட்டு இருக்கும். இது பாருங்க, இதை பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கோபமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இது மாதிரி இருக்கும்போது நம்ம இப்படி கையை அசைவு பண்ணும்போது வேகமாக பண்ணால் கண்டிப்பாக கொட்டுங்க. ஸோ இப்போ இதுக்கு நம்ம கம்பல்சரி ஒரு சின்ன ஸ்மோக் கொடுத்தா தான் அடங்கும்.
அதே சமயம் நம்ம பெட்டியை வந்துட்டு ஹேண்டில் பண்ணும்போது நல்லா பக்குவமாக இருந்து நம்மளால் பொறுமையாக எடுக்க முடியும் அப்படின்னா தேனீக்கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்மோக்கை வச்சு நம்ம ஹேண்டில் பண்ணி எடுக்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு பின்னாடி நம்மளும் எடுக்கலாம், இவங்களும் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தானே எடுக்காங்க. ஒரு சில வாட்டி எதுவுமே ஸ்மோக்கு க்ளவுஸ் கூட போடாமல் எடுப்பாங்க புது அனுபவத்துவங்க, அதனால தான் கொட்டிடுது. ஸோ கற்றுக்காங்க கொஞ்சம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் அது வரைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் கற்றுக்கிட்ட பின்னாடி அதுக்கு மேலே தைரியமாக நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக போயிட்டு கை வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏன் இந்த ரேஞ்சில் வந்துட்டு இருக்குதுன்னா ஆல்ரெடி நான் எடுத்து செக் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டேன். சரி நல்லா டெவலப் ஆகுதுன்னு லைட்டாக கொஞ்சம் மழை பெய்யங்காட்டி இந்த இதையும் கொஞ்சம் லைட்டாக குடிச்சிருச்சு. ஸோ இப்போ எல்லா ஃப்ரேமையுமே நான் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். எடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா தனியாக கொண்டு போயிட்டு நான் பக்கத்துலேயே வச்சு நம்ம தேன் எடுத்தோம்னா மிஷினுக்குள்ளே வந்துட்டு தேனீக்குள்ளே விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஃப்ரேம் எடுத்து வச்சுக்க பார்த்தீங்களா தட்டத்தில், இது என்ன பண்ணுவோன்னா எல்லாத்தையும் வந்துட்டு வேறு சைடு கொண்டு போயிடுவோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தேனீக்கள் வந்துட்டு பக்கத்தில் வராது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா வாங்க இதை எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணலாம்.
சரி அந்த அளவுக்கு
ம் தெரியலண்ணா. ம்
சீல் அனுப்பி பண்ணிட்டான். சரி, நாளைக்கு கோயம்புத்தூர் போகலாமா?
போகலாண்ணா.
திங்கக்கிழமை வேலைக்குதா?
இன்னொன்று போயினேன் அப்புறமேட்டு சொல்லிட்டு அந்த இதில் இருக்கும்.
ம்.
ஸோ உள்ளே பார்த்துக்கோ,
இது பண்ண பண்ண.
செம்ம வெயிட் இருக்குது. ஆனால் சதக்கு சதக்குன்னு வரும். ரெண்டாவதாக இன்னொரு பெட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம எருவு குழிக்கிட்ட வந்துட்டு உள்ள வச்சு இது ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்குது. இதுக்கு கொஞ்சம் லைட்டாக புகை போட்டு தான் எடுத்தேன். ஸோ தேனீக்களே கீழே இறங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இதுவுமே ஒரு மூணு பெட்டி அளவுக்கு எடுத்தால் தான் நல்லா தேன் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஃபுல் ஃபுல்லாக சீலானதாக எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சுக்கிறது இதில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு தேனீக்களை விரட்டி விட்டு தான் எடுப்போம். ஆனால் எல்லாமே சூப்பராக வந்துட்டு சீல் பண்ணி தான் வந்துட்டு இருக்குது. அரௌண்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு சீல் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு பின்னாடி, ஏன்னா எப்பயுமே தேன் எடுக்கும்போது முடிஞ்சு பெட்டியிலேருந்து எடுத்துக்கிட்டா கொஞ்சம் தள்ளி வந்து எடுங்க, அது பெஸ்ட்டு. பெட்டிக்கிட்டே எடுக்கும்போது என்னென்னா ஸ்மெல்லுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேனீக்கள் வந்து மிஷினில் விழுவும், நிறைய கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும் நமக்கு. எப்படி ஷார்ட்டேஜ் ஆகுங்கன்னா தேன் எடுக்க சொல்ல பக்கத்துலேயே இது பண்ணும்போது தேனீக்கள் பறந்துகிட்ருக்கும், நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ரெண்டாவது ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு நமக்கு தேனுமே எடுக்க சொல்ல வேஸ்டேஜஸ் ஆகும். அதனால் தேன் எடுக்கும்போது சரி, எடுத்துகிட்டு பின்னாடி சரி, பக்கத்தில் மிஷினையோ இல்லை மற்ற பொருட்களை வந்துட்டு வைக்கக்கூடாது. இதை நாங்கள் எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரே ஒரு பர்சனுக்காக, நம்ம ஒரு கஸ்டமருக்கோசம் எடுக்கணும் நம்ம. ஸோ எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணும்போதும் சரி, நான் வந்துட்டு அந்த அடைகளை வந்துட்டு பொறுமையாக தான் சுற்றி எடுப்பேன். அதுமாரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன் நான், அதில் எவ்வளோ தெளிவாக அடைகள் டேமேஜ் ஆகாமல் வந்துட்டு எடுக்குது அப்படின்ட்டு. ரெண்டாவது இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிஷின் வந்துட்டு வச்சு எவ்வளோ நமக்கு தேன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம் நம்ம. ரெண்டாவது இதில் நான் இன்னொரு விஷயம் என்ன வந்துட்டு பண்ணியிருக்கேன்னா, நான் வந்துட்டு இதில் ஃபில்ட்ரு பண்ணல, மிஷின்லேருந்து எடுத்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்ஸு தேன் பூச்சி ஒன்று ரெண்டு அடிபட்டுருக்கலாம். அவர் டேரெக்டாகவே கஸ்டமருக்கு அப்படியே கொடுங்க அப்படின்றப்பல நாம் வந்துட்டு அப்படியே எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணணும். அதை வந்துட்டு உள்ளுக்குள்ளே ஊற்றணும் நம்ம பாட்டிலில் எவ்வளோ வருது அப்படின்னா இவருக்கு நாலு கிலோ கிட்ட தேவையில்லை. முதல்ல அதை நம்ம எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணதை எல்லாமே வெயிட் வச்சு பார்த்துட்டு பத்தலைனே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஊற்றினோம். ஒரு பாட்டில் ஃபுல்லாகிடுச்சு. நல்லாவே தேன் நல்லா கிடச்சிருக்குதுங்க. ஏன்னா நம்ம வெயிட் பண்ணி தானே எடுத்தது இவ்வளோ நாளாக, நல்லாவே ஃபுல் ஃபுல் ஆகட்டுன்னு சொல்லிட்டு அதனால் நல்லா குட் கண்டிஷன் வந்துட்டு இருக்குது. எனக்கு தேன் எடுக்கிறதுக்கு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வந்துட்டு சீல் பண்ணியிருந்துச்சு. அதை சீல் பண்ணுறதை ரிமூவ் பண்ணுறதே ஒரு சந்தோஷம் தான். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நம்ம வந்துட்டு கொடுத்ததில் நம்ம நாலு கிலோ கேட்டிருந்தாப்புல. பட் இதில் ரெண்டு பெட்டியிலேருந்து எடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோவுக்கு மேலேயே கிடச்சிருக்கு. ஸோ ஒரு நல்ல ஹார்வெஸ்ட்டு. ஸோ ஃபர்தர் அடுத்த வீடியோ என்ன ஒரு டீட்டெயிலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.